ஆங்கிலேயர்கள் நெப்போலியனை தோற்கடிச்சதை கொண்டாடும் விதமா தஞ்சாவூர் ஆட்சி பண்ணிட்டு இருந்த மன்னர் ஒருத்தர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கோட்டை கட்டினாரு. அந்த கோட்டை என்ன அப்படின்னா மனோரா கோட்டை. ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு அன்னைக்கு பெல்ஜியம் பக்கத்துல வாட்டர்லூ அப்படிங்கிற இடத்துல நெப்போலியனுக்கும் ஆங்கிலேயருக்கும் நடுவில் சண்டை நடக்கு. இதுல ஆங்கில படைக்கு தலைமை தாங்கினது யாருன்னா ஆர்த்தர் வெல்லஸ்லி, வெல்லிங்டன் பிரபுன்னு சொல்லுவோம். இங்க திப்பு சுல்தான் பீரியட்ல வர்றவர், ஓகேங்களா. இந்த ஆர்த்தர் வெல்லஸ்லி தலைமையிலான படைகள் வந்து நெப்போலியனை தோற்கடிச்சு நெப்போலியன் வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த ஆங்கிலேயரோட வெற்றியை கொண்டாடும் விதமா தஞ்சை மராட்டிய மன்னரான இரண்டாம் saraboji தஞ்சாவூர் மாவட்டத்துல மனோரா அப்படிங்கிற இடத்துல மனோரா கோட்டையை கட்டுறாரு. இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த மனோரா அப்படிங்கிற இடத்துல ஒரு கப்பல் கட்டும் தளத்தை உருவாக்குறாரு, ஒரு நாவாய் நூலகத்தை வந்து உருவாக்குறாரு. இந்த கப்பல் கூடத்துல கப்பல் பயணம் தொடர்பான அனைத்து பொருட்களும் இடம்பெற்றது அப்படிம்பாங்க. இவருடைய கப்பல் கட்டும் ஆர்வம், கடற்பயண ஆர்வத்தை பார்த்து தான் போர்ச்சுகீசிய இளவரசர் மாலுமி ஹென்றி இருக்கிறார் இல்லையா, இளவரசர் ஹென்றி, அவருக்கு இணையா இரண்டாம் saraboji வந்து நினைவு கூறப்படுகிறார். நன்றி.